நாச்சாரம்ல மழை பெய்யும் போது மண் வாசனைக்கு முன்னாடி முதல்ல வர வாசனை அந்த பாட்டி அம்மாவோட மீன் குழம்பு வாசனை. அந்த ஊர்ல எல்லாரும் மீன் குழம்பு பாட்டின்னு தான் அவளை கூப்பிடுவாங்களே தவிர அவளோட உண்மையான பேரு யாருக்கும் தெரியாது. அந்த பாட்டிக்கு ஒரு பேத்தியும் இருந்தா. அவளோட பேரு சகுந்தலா. மழை தூறல் ஆரம்பிக்குது. வானம் மேகங்களால நிறைஞ்சிருச்சு. கிராமத்துல ஓரத்துல ஒரு சின்ன தொழுவத்துல ஒரு மண் வீடு. அங்கதான் பாட்டி வசிக்கிறாங்க. புத்திசாலியான வயசான பாட்டி. அவளுக்கு 70 வயசை தாண்டினாலும் மனசு மட்டும் இன்னும் 50 தான். மழை காலம்னு சொன்னாலே ஊர்ல உள்ளவங்களுக்கு பாட்டியோட மீன் குழம்பு தான் நினைவுக்கு வரும். அது அப்படி ஒரு பிரத்யேகமானது. மண் பானையில சமைக்கும் அந்த குழம்போட வாசனை சாதாரணமா இருக்காது. பக்கத்து ஊர்ல இருக்கிறவங்களுக்கு கூட அந்த வாசனை போய் சேரும். ஒரு நாள் இப்படிதான் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது, பாட்டி, இந்த மழையில யாரு வரப்போறாங்க குழம்பு வாங்க? <laughs> பேத்தி பொண்ணு, மழையில தான் இப்போ எல்லாரும் கிளம்பி வருவாங்க. இந்த குழம்ப சாப்பிடுறவங்களுக்கு சளியே பிடிக்காதுன்னு இந்த ஊர் நம்பிட்டு இருக்கு. புத்திசாலித்தனமா இருந்துகிட்டாலே போதும், வியாபாரம் நடக்கும். என்னவோ பாட்டி, உன் அனுபவத்துல பாதி கூட இல்ல என்னோட வயசு. ஆனாலும் இந்த ஊர்க்காரங்களுக்கு உன்னோட மீன் குழம்புனா ஏன் இவ்ளோ பிடிக்குதுன்னு எனக்கு தெரியவே இல்ல. அப்பதான் ராமு மீன்கள் எடுத்துட்டு வந்தான். ராமு தான் தினமும் இந்த பாட்டிக்கு மீன்களை பிடிச்சு கொண்டு வந்து விக்கிறவன்.
அது எதனாலன்னா பாட்டியம்மா இந்த மீன் குழம்போட சேர்த்து அன்பையும் பரிமாறுறாங்க. அதனாலதான் இந்த ஊர் மக்கள் பாட்டியம்மாவோட குழம்புக்கு அல மோதுறாங்க.
<laughs> வாப்பா ராமு வா, சரியான நேரத்துக்கு தான்ப்பா நீ வந்திருக்க. மீன் குழம்பு தயாரா சூடா இருக்கு, எடுத்துட்டு போப்பா.
சரிங்க பாட்டியம்மா. இதோ இந்த மீன்கள் இன்னும் உயிரோட தான் இருக்கு பாட்டியம்மா. இது நாளைக்கு உங்களுக்கு உபயோகமாகும். ராமு, இந்த ஊர்ல நான் இந்த குழம்பு வச்சு பொழைச்சுக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் முதல்ல உங்க அப்பா, அதுக்கப்புறம் நீதான்ப்பா.
நீ மட்டும் சரியான நேரத்துக்கு தினமும் மீன்களை கொண்டு வந்து கொடுக்கலனா இந்த தொழிலையே என்னால செய்ய முடியாது.
அது என்ன பாட்டிமா அப்படி சொல்லிட்டீங்க? என்கிட்ட எல்லா நாளும் மீன் வாங்குறது நீங்க தான். இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் எல்லா நாளும் மீன் வாங்கி சாப்பிடுவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல பாட்டிமா. நீங்க தான் தினமும் எங்க கிட்ட மீன் வாங்குறீங்க. அப்படி பார்த்தா நீங்க எங்க கிட்ட மீன் வாங்குறதுனால தான் எங்க வீடே நடக்குதுன்னு கூட சொல்லலாம். அதுதான் உண்மை பாட்டி.
சரியா போச்சு. ரெண்டு பேரும் ஒன்னாலதான் ஒன்னாலதான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அழகா புகழ்ந்துக்கிறீங்க. சரி சரி, இந்தா இந்த பானை நிறைய மீன் குழம்பு இருக்கு, எடுத்துட்டு போ. அப்படி சொல்லிட்டு சகுந்தலா ராமு கிட்ட அந்த பானையை எடுத்து குடுக்கறா. அதையும் வாங்கிட்டு ராமு அங்கிருந்து,
சரி, நான் போயிட்டு வரேன் பாட்டிமா. வீட்ல எங்க அப்பா தனியா இருக்காரு. அவருக்கு 2 நாளா உடம்பு சரியில்லை.
என்னடா ஆச்சு உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போற அளவுக்கு?
அதுவா பாட்டி, 2 நாளா மீனுக்காக மழையில அங்கேயும் இங்கேயும் நனைஞ்சிட்டு இருந்ததுல நல்ல சளி புடிச்சு ரொம்ப சோர்வாயி படுத்திருக்காரு.
அப்படின்னா உங்க அப்பாவுக்கு இந்த குழம்ப சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் கூட குடு. விடியறதுக்குள்ள உங்க அப்பாவை புடிச்ச சளி எல்லாம் பறந்து போயிடும்.
அப்படியே செய்றேன் பாட்டிமா. எங்க அப்பா கூட இதைத்தான் சொன்னாரு. பாட்டியம்மா வைக்கிற மீன் குழம்பு சாப்பிட்டா இந்த சளி கிளி எல்லாம் பறந்து போயிரும்னு.
மறுபடியும் ஆரம்பிச்சாச்சா? ஒருத்தர் ஒருத்தர் புகழ் பாடிக்க. முதல்ல போய் உங்க அப்பாவுக்கு என்ன வேணுமோ அதை பாரு, கிளம்பு. இப்படி சொல்லவும் ராமு மீன் குழம்பு பானையை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். சகுந்தலா, அந்த ராமு பையனை போட்டு எதுக்கு இப்படி பயமுறுத்துற? பாவம் அந்த பையன் பயந்துட்டான்னு நினைக்கிறேன். உன்னோட ரொம்ப ரொம்ப கஷ்டம் இதுதான். ஒரு பக்கம் மழை அதிகமாயிட்டே இருக்கு. நீ ராமு கிட்ட பேசிக்கிட்டே இருந்தேன்னா இந்த குழம்பெல்லாம் எப்படி விக்க போற? நம்ம மீன் குழம்ப விக்கிறதுக்கெல்லாம் இவ்ளோ அதிகமா யோசிக்கணும்லாம் அவசியம் இல்லம்மா. மக்களே வந்து நம்ம கிட்ட வாங்கிட்டு போவாங்க. அப்படி யாருமே வந்து வாங்கலைன்னா நம்மளே அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போய் குடுக்கலாம். இந்த மழையிலெல்லாம் நான் எங்கேயும் போறதா இல்ல பாட்டி. போறதுன்னா நீ மட்டும் போ. சரிடி பொண்ணே, வீட்டுக்கு வந்து யாரும் நம்ம குழம்ப வாங்கிட்டு போலன்னா நானே வீடு வீடா போய் கொடுத்துட்டு வரேன். சரிதானே? இப்போ போய் உன் வேலைய பாரு. சகுந்தலா வீட்டுக்குள்ள போய் அவளோட வேலைய பார்த்துட்டு இருந்தா. அப்போ வெளியில ஒருத்தர் வந்து,
பாட்டியம்மா, பாட்டியம்மா,
ஆ, இதோ வரேன்பா.
பாட்டியம்மா, ஒரு சின்ன பானை நிறைய மீன் குழம்பு கொடுங்க.
ஆ, சுப்பையாவா? நீதானா? இருப்பா ஒரு நிமிஷம், உள்ள போய் எடுத்துட்டு வரேன். அப்படி வீட்டுக்குள்ள போய் ஒரு சின்ன பானை நிறைய குழம்பு எடுத்துட்டு வந்து அவங்கிட்ட கொடுத்தா. இந்தா எடுத்துக்கோ. ஆ சுப்பையா, இன்னைக்கு மீன் குழம்பு வாங்குறதுக்கு வேற யாராவது வராங்களா?
இல்லையே பாட்டியம்மா, யாருமே கிளம்பி வந்த மாதிரி இல்லையே. மழை ரொம்ப அதிகமா பெஞ்சிட்டு இருக்குல்ல, அதனால யாராலையுமே வர முடியல போல இருக்கு. நான் ஒருத்தன் தான் வந்தேன் பாட்டியம்மா.
அப்படியா? உண்மைதான்ப்பா, மழையும் ரொம்ப அதிகமா பெய்யுது. இந்த மழை வந்தாலே இதுதான் ரொம்ப கஷ்டம். சரிப்பா, நீ ஜாகிரதையா போயிட்டு வா.
நான் இங்க கிளம்பி வரும்போது நிறைய பேர் இங்க வர்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தேன். ஆனா இப்படி மழை பெய்யறதுனால யாரும் வீட்டை விட்டு வரல. இந்த மழையும் இப்போதைக்கு குறையிற மாதிரி இல்ல.
சரிதான் சுப்பையா, சரியான நேரமா பார்த்து நானே கிளம்பி வரேன். சுப்பையா கிளம்பி போயிட்டான். பாட்டி ஆலோசனையில மூழ்கிட்டாங்க. மனசுல இப்படி நினைச்சாங்க, உண்மைதான், மழை அதிகமாயிடுச்சு, மக்கள் வெளியில வர ரொம்பவும் சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் சமைச்ச இந்த மீன் குழம்பை எடுத்துட்டு போக எப்படி வருவாங்க? சமைச்ச குழம்பு எல்லாம் இன்னைக்கு வீணா போயிடும் போல இருக்கே, என்ன செய்யறதுன்னு தெரியலையே. இப்படி பாட்டி அவங்களுக்குள்ளேயே ரொம்ப தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கும்போது சகுந்தலா அங்க வந்து, சரி சரி, நீ ரொம்ப ஒன்னும் யோசிக்க வேண்டாம், உன் கூட சேர்ந்து நானும் வரேன். நம்ம ரெண்டு பேரும் போய் எப்படியாவது இந்த மீன் குழம்ப எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துடலாம்.
நான் அத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு எப்படிடி பொண்ணே தெரிஞ்சுது? நீ மனசுல யோசிக்கிறதெல்லாம் உன்னோட முகத்துல அப்பட்டமா தெரியுது. உன்னோட பேத்தி நான். உன் கூட தினமும் இருக்கிறவ நான் தான். உன்னை பத்தி எல்லாம் முழுசா தெரிஞ்சவளும் நான் தான். இவ்ளோ கூட என்னால கண்டுபிடிக்க முடியாதா? நீ உன் மனசுல என்ன நினைச்சாலும் எனக்கு அது உடனே தெரிஞ்சிடும். நிஜமாவே என்ன சேர்ந்தவங்களால கூட என்ன இவ்ளோ தூரம் புரிஞ்சுக்க முடியல. நீ அவ்ளோ புரிஞ்சு வச்சிருக்க. நீ என்னோட சொந்த பேத்தியா இருந்திருந்தா எவ்ளோ நல்லா இருந்திருக்கும். இங்க பாரு, இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் சொன்னேன்னா அப்புறம் நான் வீட்டை விட்டு வெளியில போயிடுவேன் பாத்துக்கோ. ஏன் இப்ப நான் உன்னோட பேத்தி இல்லையா? இல்ல இன்னமும் நீ என்ன அந்நியமா தான் பாத்துட்டு இருக்கியா? அட என் புத்திசாலி பொண்ணே, என் மனசுல உள்ள பேச்சு முழுசும் உனக்கு கேக்குது. என் சொந்தக்காரங்களே என்ன வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. நீ என்ன உன் சொந்தம் போல பாத்துக்கிட்டு இருக்கியேம்மா. நீதாம்மா என்னோட உண்மையான பேத்தி, சரியா? உண்மையிலேயே கொஞ்ச வருஷங்களுக்கு முன்னாடி பாட்டியோட மகனும் மருமகளும் கருத்து வேறுபாடால அவள வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்க. ஆதரவில்லாம தவிச்ச அந்த பாட்டி இந்த கிராமத்துக்கு வந்து சேர்ந்தா. அவ வரும்போது தாய் தந்தை இல்லாம, சேர்த்துக்கிறதுக்கு ஆளும் இல்லாம அனாதையா நின்னுட்டு இருந்த சகுந்தலாவ பார்த்து அவள தன்னோட சேர்த்துக்கிட்டு தன்னோட சொந்தம் போல பாத்துக்கிட்டு அந்த கிராமத்திலேயே தங்கிட்டா. அந்த கிராம மக்களோட ஒத்துழைப்புல அப்படியே ஒரு சின்ன குடிசை போட்டுக்கிட்டு இப்படி சமையல் செஞ்சு பொழப்பு நடத்தி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சரிம்மா சகுந்தலா, கிளம்பலாமா? மீன் குழம்பு பானையெல்லாம் நனைஞ்சிடாம கவனமா ஒரு கூடையில வச்சு மூடிக்கோ. நனைஞ்சிருச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காது. அப்படியே பண்றேன் பாட்டி. நீ நனையாம இருக்கிறதுக்கு கொடைய தயாரா வச்சுக்கோ. நான் கூடைய தலையில வச்சுக்கிட்டு சுமந்துக்கிட்டு உன் பின்னாடி வரேன். கையில லாந்தர் வச்சுக்கிட்டு எனக்கு வழி காட்டிட்டு போ. இப்படியே சகுந்தலா மீன் குழம்பு பானைங்களை ஒரு கூடைக்குள்ள வச்சுக்கிட்டு தலையில சுமந்துக்கிட்டு கிராமத்துல மீன் குழம்பு விக்க புறப்படுறாங்க. சகுந்தலா கூடைய சுமந்து வர பாட்டி லாந்தரால வழி காட்டிக்கிட்டே வந்தாங்க. பாட்டி லாந்தர் விளக்கையும் கொடையையும் சரியா பிடிக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்து ராமு ஓடியே வந்து பாட்டியோட கையில இருந்து கொடையை எடுத்து சகுந்தலாவோட கூடையில உள்ள பானை நனையாம புடிக்கிறான். ராமு, நீயாடா இந்த மழையில நீ எப்படி இங்க வந்த?
மழை ரொம்ப அதிகமாயிடுச்சேன்னு இந்த பக்கமா ஒதுங்கி நின்னுட்டு இருந்தேன் பாட்டி. நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு நடந்து வர்றத பார்த்தேன். அதான் ரெண்டு பொண்ணுங்க இப்படி கஷ்டப்பட்டு சிரமப்படுறீங்களேன்னு ஓடி வந்து உதவி செய்யலான்னு வந்தேன் பாட்டி.
ராமு சகுந்தலாவோட பானைங்களுக்கு கொடை பிடிச்சிட்டே நடந்து வந்தான். பாட்டி முன்னால லாந்தர காட்டிக்கிட்டே நடந்து போனா. மூணு பேரும் கிராமத்துக்குள்ள வந்து வீடு வீடா போய் மீன் குழம்பு பானைங்களை வித்தாங்க. இப்படி அவங்க ஒரு வீட்டு முன்னாடி, சரோஜா, எம்மா சரோஜா, உனக்காக மீன் குழம்பு எடுத்துட்டு வந்திருக்கேம்மா, வெளியில வந்து பாரு. வீட்ல இருந்து ஒரு பொண்ணு வெளியில வந்தா. பாட்டியம்மா, இந்த மழையில மீன் குழம்பு எடுத்துக்கிட்டு நீங்க எனக்காகவா இவ்ளோ தூரம் வந்தீங்க?
இந்த மழையில நீங்க எல்லாரும் என் வீட்டுக்கு வர்றது கஷ்டம்னு நானே எடுத்துட்டு வந்துட்டேம்மா. இந்தா, இத முதல்ல வாங்கிக்கோ. ஐயோ பாட்டியம்மா, நீங்க முழுக்க முழுக்க நனைஞ்சு போயிட்டீங்க. வீட்டுக்குள்ள வாங்க. மழை வெறிச்சதும் அதுக்கு அப்புறமா நீங்க போலாம். இப்ப இல்லடி பொண்ணே, இன்னும் 2-3 பானை மீதம் இருக்கு. அதையும் வித்துட்டேன்னா அதுக்கப்புறம் எப்பவும் போல வீட்டுக்கு போயிடலாம். வீட்டு பக்கத்துல யாருமே இல்ல, சீக்கிரமா போணும். எதுவும் நினைச்சுக்காதடி. அந்த 3 பேரும் நடந்து மிச்சம் இருந்த 2-3 பானைங்களை கூட வித்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. பாட்டி, அதான் எல்லாம் வித்தாச்சுல்ல, இனி ராமுவ வீட்டுக்கு அனுப்பிடு.
பரவாயில்ல பாட்டியம்மா, நான் உங்க ரெண்டு பேரையும் வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு போறேன்.
உங்க அப்பாவுக்கு வேற உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இருந்தலடா. இவ்ளோ நேரம் நீ வீட்டுக்கு வராம இருந்தா அவர் என்னவோ ஏதோ நினைச்சு பயப்பட போறாரு.
ஆனா இந்த மழை கூடிக்கிட்டே இருக்கே.
அது நாங்க 2 பேரும் எப்படியாவது வீட்டுக்கு போயிடுவோம். நீ வீட்டுக்கு போப்பா.
அதெல்லாம் பரவாயில்ல பாட்டியம்மா, உங்க ரெண்டு பேரையும் நான் வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு தான் போவேன். மழை அதிகமாயிட்டு இருக்கு, அப்புறம் மறுபடியும் நீங்க கஷ்டப்படுவீங்க.
<laughs> நான் கஷ்டப்படுவேனா இல்ல சகுந்தலாவா? நான் எதுக்கு கஷ்டப்பட போறேன் பாட்டி? எனக்கு நல்லாவே தெரியும் உங்க 2 பேரோட கள்ளத்தனமும். நீங்க 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசார காதலிக்கிறீங்கன்னு எனக்கு எப்பவோ தெரியும். ராமுவும் சகுந்தலாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு பதட்டமா நின்னாங்க.
ஐயோ பாட்டியம்மா, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல.
உண்மையிலேயே இல்லையா? சரி விடு. ஒருவேளை அப்படி இருந்தா உங்க 2 பேரோட வீட்லயும் பேசி கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினைச்சேன். அப்படிலாம் எதுவும் இல்லைன்னு தான் சொல்லிட்டியே. சரி பரவாயில்ல விடு. கல்யாணமா? அது நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு இஷ்டம் தானா பாட்டி? அதான் உங்க 2 பேருக்குள்ள ஒண்ணுமே இல்லையே, அப்புறம் எதுக்கு இதெல்லாம்? இப்படி பேசிக்கிட்டே அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. பாட்டி வீட்டுக்கு வந்ததும் ராமுவும் சகுந்தலாவும் பாட்டியோட கால்ல வந்து விழுந்தாங்க. அப்ப பாட்டி, எனக்கு உங்க 2 பேரோட சங்கதி தெரியும்டா. ஆனா ராமு, நான் எப்பவோ உங்க அப்பா கிட்ட இந்த விஷயத்த பத்தி பேசிட்டேன் தெரியுமா? சீக்கிரமாவே உங்க 2 பேருக்கும் பிரம்மாண்டமா கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன். நிஜமா பாட்டி? உண்மைதாண்டி பொண்ணே. நீங்க 2 பேரும் கஷ்டத்திலயும் சுகத்திலயும் துக்கத்திலயும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவீங்க. நீங்க 2 பேரும் ஒன்னு சேர்ந்தா எந்த பிரச்சனையும் இருக்காது. எந்த சிக்கலும் உங்க இடையில வராது. ராமு ரொம்ப நல்லவன், எந்த கெட்ட பழக்கமும் இல்ல. உன்னை ரொம்ப நல்லா பாத்துக்குவான். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் இந்த முடிவை நான் எடுத்தேன். அதோட உனக்கு ராமுனா நிறைய அன்பு இருக்கு, அப்படிதானே? கொஞ்ச நாளாவே உங்களை கவனிச்சு இத கூட நான் புரிஞ்சுக்கலன்னா எப்படி? சகுந்தலா வெக்கப்பட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ள ஓடி போயிடுறா. ராமு பாட்டியோட கால்ல இன்னொரு தடவை விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போறான். இப்ப பாட்டி நம்ம பார்வையாளர்களை பார்த்து, சீக்கிரமாவே நம்ம ராமு சகுந்தலாவோட கல்யாணம் இருக்கும். நீங்க எல்லாரும் அவசியம் கல்யாணத்துக்கு வந்து மணமக்களை மனசார வாழ்த்திட்டு என்னோட மீன் குழம்பையும் ருசி பார்த்துட்டு போகணும். கண்டிப்பா வருவீங்க தானே? ஸ்ரீபுரம் ஒரு சின்ன கிராமம். காலை நேரத்துல கிராமத்துல கோயிலுக்கு பக்கத்துல சில கிராமவாசிகள் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்ரீனு ரமேஷ்னு ரெண்டு நண்பர்கள் கோயிலுக்கு பக்கத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. கிராமத்துல உள்ள ஏதோ புதிய வாய்ப்பை பத்தி பேசிட்டு இருந்தாங்க.
ரமேஷ், இத பத்தி கேட்டியா? எத பத்திடா? எத பத்தி சொல்ற? எல்லாரும் ஏதோ பேசிக்கிறாங்க. ஊர்ல ஏதோ புதுசா என்னெல்லாமோ நடக்குதாம். ஆ, ஆமாடா. பட்னத்துல இருந்து ஏதோ ஒரு நிறுவனம் நம்ம கிராமத்துக்கு இயற்கை வேளாண்மை பயிற்சி அளிக்கிறதுக்காக வராங்களாம். அப்படியா? நிஜமாவா? ஆமாண்டா. விவசாயிகளுக்கு நல்ல நாத்துகளை எப்படி பராமரிக்கணும், எப்படி பயிர் செய்யணும் மட்டும் இல்லாம புது தொழில்நுட்பங்களை பத்தி கூட ஏதோ பயிற்சி தராங்களாம். உண்மையா ஸ்ரீனு? இது ரொம்ப ரொம்ப அரிதான அவகாசம்தான். இயற்கை வேளாண்மை பண்ணுனா நம்ம பயிர்களுக்கு கூட நல்ல விலை கிடைக்கும்டா. ஆ, ஆமாண்டா, எனக்கும் அதுதான் தோணுச்சு. சரி, அப்போ நீ இந்த பயிற்சிக்கு போக போறியா? நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்டா. ஆனா இந்த பயிற்சிக்கு நம்ம போனோம்னா 2 வாரம் வயல் வேலைகள் எதுவும் பண்ண முடியாது. அதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு. நீ என்ன செய்ய போற? நான் கண்டிப்பா போலான் இருக்கேன் ஸ்ரீனு. இந்த மாதிரி வாய்ப்பு நமக்கு திரும்ப கிடைக்காது. இயற்கை விவசாயம் பண்றதன் மூலமா நம்ம நிலங்கள்ல இருந்து நம்ம அதிக லாபம் ஈட்டலாம். அது கூட சரிதான்ப்பா. சரி, யோசிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பயிற்சியை மட்டுமாவது நம்ம எடுத்துக்கலாம்.
இப்படி ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல கோபாலும் சரளாவும் கோயில் கிட்டக்க வந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு கொஞ்சம் நக்கலா இப்படி சொன்னாங்க.
என்னப்பா சீனு, ரமேஷ், எதை பத்தி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க? அதான் கோபாலு, ஏதோ ஒரு நிறுவனம் நம்ம ஊருக்கு வந்து இயற்கை விவசாயத்தை பத்தி ஏதோ பயிற்சிகள் கொடுக்க போறாங்களாமே, அத பத்தி தான். ஓ, அந்த இலவச பயிற்சி வகுப்புகள் பத்தி பேசிட்டு இருக்கீங்களா? ஆ, அதான். அவங்களோட பயிற்சி வகுப்புல போய் சேரணும்னா 2 வாரங்கள் வயல் வேலைகளுக்கு போக முடியாது. அதனாலதான் கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அட, எவனாவது இலவசமா இந்த மாதிரி பயிற்சிலாம் கொடுப்பானா? இது அவங்க வியாபாரத்துக்காக ஏதோ பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வார்த்தையெல்லாம் நம்பாத.
கோபாலு, நீ இந்த மாதிரியா சொல்ற? ஆனா இந்த மாதிரி பயிற்சி எடுத்துக்கிட்டா நம்ம கிராம விவசாயிகளுக்கு நல்லதுன்னு நினைச்சேனேப்பா. நீ வரப்போறது இல்லையா?
யாராவது வெளியூர்காரங்க பேச்ச கேட்டுட்டு சொந்த நிலத்தை நாசம் பண்ணிக்குவாங்களா சொல்லு?
ஸ்ரீனு அண்ணா, நீங்க 2 வாரம் வயல் வேலைய விட்டுட்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் உங்க நிலம் எல்லாம் காஞ்சு போயிடாதா? இவங்க ஏதோ மோசடிக்காரங்க மாதிரி தெரியுது. இவரோட பேச்ச தயவு செஞ்சு கேளுங்க. நீங்க வீட்லயே இருங்க.
நீங்க இந்த மாதிரி சொல்றது சரியில்ல. இந்த பயிற்சி நம்ம விவசாயிங்களுக்கு ஒரு அரிதான வாய்ப்பு. ஸ்ரீனு, நீ கோபால் சொல்றத நம்பாத. நீ நம்ம ஊர் தலைவர்கிட்ட போயிட்டு இந்த பயிற்சியை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கோ. நீ சொல்றது கூட சரிதான் ரமேஷ். ஆனா கோபாலோட வார்த்தைகளையும் ஒரேடியா மறுக்க முடியாது.
சரி, நீ சொன்ன மாதிரி நான் நம்ம ஊர் தலைவரை போய் பார்த்து பேசுறேன். சரி, ஆனா இந்த மாதிரி அரிதான வாய்ப்புகளை நம்ம தவற விட்டுறக்கூடாது. அத ஞாபகத்துல வச்சுக்கோ
அப்படின்னு சொன்னான். கோபாலும் சரளாவும் கோயில்ல பூஜைகள் முடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸ்ரீனு ஊர் தலைவரோட வீட்டுக்கு போனான். ராஜையா அவர் மனைவி நாகம்மா கூட ஊர் விஷயங்கள பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆ, வா ஸ்ரீனு, என்ன இந்த பக்கம் வந்திருக்க?
தலைவரையா, நாகம்மா அம்மா, ஒரு ஆலோசனை உங்ககிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன். என்னாச்சு ஸ்ரீனு, என்ன விஷயம்? ஏதாவது பிரச்சனையா உனக்கு? ஆஹா, அதெல்லாம் எதுவும் இல்லைங்கய்யா. பட்டணத்துலேருந்து வரக்கூடிய அந்த இயற்கை விவசாய வகுப்பு பத்தி தெரிஞ்சுட்டு போலான்னு தான். நீ சொல்ற அந்த பயிற்சி வகுப்புகள் பத்தி எனக்கும் தெரியும். அந்த நிறுவனத்திலேருந்து வரவங்க நம்ம விவசாயிகளுக்கு இயற்கை விவசாய கலையை பத்தி மட்டும் இல்ல, தொழில்நுட்பங்கள் கூட சொல்லி தராங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்பா.
ஆமா ஸ்ரீனு, உனக்கு ஆர்வம் இருந்தா நீ அதுல போய் சேர்ந்துக்கோ.
ஆமாங்க, நானும் போகணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா கோபால் என்னவோ இது ஏதோ ஒரு மோசடி வேலை, வயலை விட்டுட்டு போனா நஷ்டமாகும்னு சொல்றான்.
ஐயோ, அப்படியா சொன்னா அவன்?
ஆமாமா, ஆனா இன்னொரு பக்கம் ரமேஷ் என்ன போக சொல்லி சொல்றான். நான் இப்போ ஒரே குழப்பத்துல இருக்கேம்மா.
ஸ்ரீனு, கோபால் புதுசா வர ஆட்களை நம்ப மாட்டான். இந்த பயிற்சி உனக்கும் கிராமத்து மக்களுக்கும் நன்மையாதான் இருக்கும். ரமேஷ் உன்னோட நண்பன், அதனால ரமேஷ் சொல்ற ஆலோசனை உன்னோட நன்மைக்காதான் கண்டிப்பா இருக்கும்.
ஆமா ஸ்ரீனு, இந்த மாதிரி வாய்ப்புகள் அரிதாதான் கிடைக்கும். நீ பயிற்சிக்கு போய் இயற்கை விவசாயத்தை கத்துக்கிட்டு திரும்பி வா. உன்னோட நிலத்துக்காக நீ கொஞ்சம் நேரம் செலவழிக்கிறதுனால எதிர்காலத்துல அதிகமா லாபம் சம்பாதிக்க முடியும். தலைவர் ஐயா, உங்க வார்த்தைகள் என்னவோ எனக்கு நம்பிக்கை கொடுக்குது. ஆனா கோபாலோட வார்த்தைகள் கொஞ்சம் எனக்கு கவலையவும் சேர்த்து கொடுக்குது. நான் ஒரு நாள் நேரம் எடுத்துக்கிட்டு இதுக்கு முடிவு பண்றேன். சரி ஸ்ரீனு, போயிட்டு வா.
அப்படி ராஜையா சொல்லி அவன வீட்டுக்கு வழி அனுப்பி வச்சாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் கோபால் சொன்னதே தான் யோசிச்சுட்டு இருந்தான். அவனோட மனைவி சுமதி கிட்ட இந்த பயிற்சிகளை பத்தி சொன்னான். என்னங்க, நீங்க இந்த இயற்கை விவசாய வகுப்புகளுக்கு போக போறீங்களா இல்லையா?
சுமதி, எனக்கும் இதுக்கு போகணும்னு தான் இருக்கு.
ஆமாங்க, ரமேஷ் அண்ணா சொன்ன மாதிரி இது ஒரு அரிதான வாய்ப்பு. நம்ம நிலத்திலேருந்து நமக்கு அதிகமான லாபம் கிடைக்கும்.
சுமதி, நீ சொல்றது சரியா இருக்கலாம். ஆனா கோபால் என்னவோ இது மோசடி, நிலத்தை விட்டுட்டு போனா நஷ்டமாயிரும்னு சொல்றான். 2 வாரம் வரைக்கும் வயல் வேலையெல்லாம் விட்டுட்டு போகணும். நான் இப்போ ஒரே குழப்பத்துல தான் இருக்கேன்.
கோபால் அண்ணாவை பத்தி உங்களுக்கு தெரியாதா? அவர் புது ஆட்களெல்லாம் நம்ப மாட்டாருங்க. ரமேஷ் அண்ணாவும் தலைவர் ஐயாவும் உங்க நல்லதுக்காக தான் கண்டிப்பா சொல்றாங்க. இந்த அருமையான வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க.
நீ சொல்றது சரியாவே இருக்கலாம். ஆனா என்னால கோபாலோட வார்த்தைகளை அலட்சியம் பண்ண முடியல. நான் இதுக்கெல்லாம் போகலம்மா, வயல் வேலைக்கே போறேன்.
ஐயோ, என்னங்க இது ஒரு பைத்தியக்கார யோசனை. கொஞ்சம் பெரிய பெரிய விஷயங்கள் சாதிக்கணும்னா சின்ன சின்ன தியாகங்கள் பண்ணிதான் ஆகணும்.
என்னவோ சுமதி, அங்க போய் எந்த பயனும் இல்லனா அப்புறம் நம்ம தானே கஷ்டப்பட வேண்டியிருக்கும்.
இப்படி ஸ்ரீனு கோபாலோட ஆலோசனைய கேட்டு பயிற்சிக்கு போக வேண்டான்னு முடிவு பண்ணிட்டான். ஆனா ரமேஷ் பயிற்சிக்கு போய் இயற்கை விவசாயத்தை கத்துக்கிட்டு திரும்பி வந்தான். அவனோட நிலத்துல இயற்கை பயிர்கள் இப்ப ரொம்ப நல்லா விளையுது. ஒரு நாள் ஸ்ரீனு அவனை சந்திக்கிறான்.
ஸ்ரீனு, நான் பயிற்சிக்கு போய் அந்த இயற்கை விவசாயம் எல்லாம் கத்துக்கிட்டேன்டா. அந்த நிறுவனத்துல இருக்கிறவங்க நல்ல நாத்துகள்ல இருந்து தொழில்நுட்பம் வரைக்கும் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ என்னோட நிலத்துல பயிர்கள்லாம் ரொம்ப நல்லா விளையுது, நல்ல லாபமும் கிடைக்குதுடா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம்டா. ஏண்டா நீயும் என் கூட வந்திருக்கலாம்ல? இந்த மாதிரி அவகாசம்லாம் திரும்ப திரும்ப கிடைக்காதுல்ல. ஆமாண்டா ரமேஷ், நான் கோபாலோட வார்த்தையை கேட்டுட்டு இந்த பயிற்சிக்கு வராம இருந்துட்டேன். இப்போ உன் வயலெல்லாம் பார்க்கும்போதுதான் எவ்வளோ பெரிய வாய்ப்பை தவற விட்டுட்டோன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஸ்ரீனு, அந்த கோபாலோட பேச்சை கேட்டு நீ தான் இப்ப நஷ்டப்பட்டிருக்க. இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் ரொம்ப அரிதாதான் கிடைக்கும். நீ இப்பவாவது அந்த நிறுவனத்துக்கிட்ட பேசு. இன்னொரு பயிற்சி இருந்தா அதுக்கு தயவு செஞ்சு போ. நீ சொல்றது நிஜம்தான் ரமேஷ். நான் அவனோட வார்த்தையை நம்பிதான் இந்த வாய்ப்பை மொத்தமா இழந்துட்டேன். இனிமேல இருந்து என்னோட முடிவுகளை நானே யோசிச்சுதான் எடுக்கணும். ஆமாடா ஸ்ரீனு, சில சமயங்கள்ல நம்மளோட சொந்த கண்களே நம்மளை ஏமாத்த பாக்கும். இனிமேலேருந்து அவன மாதிரி ஆளுங்க பேச்செல்லாம் நான் கேட்க மாட்டேன் ரமேஷ்.
இப்படின்னு சொன்னா ஸ்ரீனு. அதுக்கப்புறம் ஸ்ரீனு கிராம சபையில தன்னோட இழப்ப பத்தி சொல்றான். ஆனா கோபாலோ இந்த பழிய ஏத்துக்க முடியாதுன்னு எதிர்க்கிறான்.
கிராம மக்களே, நம்ம ஸ்ரீனு இயற்கை வேளாண்மை வகுப்புக்கு போகாம விட்டதால நஷ்டமாயிட்டான்னு நான் கேள்விப்பட்டேன். தலைவரையா, நான் இந்த கோபாலோட ஆலோசனையை கேட்டுதான் பயிற்சிக்கு போகாம விட்டேன். இது ஏதோ ஏமாத்து வேலை, நிலத்தை விட்டுட்டு போனா நஷ்டமாயிடும்னு இந்த கோபால் தான் சொன்னான். ஆனா ரமேஷ் இப்ப பயிற்சிக்கு போய் அதிக லாபம் ஈட்டிட்டு இருக்கான். நான் ஒரு அரிய வாய்ப்பை இழந்துட்டேங்க. ஸ்ரீனு, நான் உன்னோட நல்லதுக்காக தான்ப்பா சொன்னேன். அந்த நிறுவனத்துல இருக்கிறவங்க ஏமாத்துவாங்களோன்னு நான் நினைச்சேன். இது எனக்கு தெரியாமலே நடந்த ஒரு தவறு.
ஸ்ரீனு, என் புருஷன் உனக்கு தப்பான ஆலோசனை சொல்லல. நீதான் அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவெடுத்த.
அப்படிலாம் இல்ல சரளாமா, உங்க புருஷனோட பேச்சை கேட்டு ஸ்ரீனு இப்போ நஷ்டப்பட்டு நிக்கிறான்.
ஆமா, அது உண்மைதான். நீங்க தான் புது வாய்ப்புகளை நம்ப மாட்டீங்க. இந்த பயிற்சி கிராமத்துக்கு ஏதோ நல்லதுதான் செஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
கோபாலு, என்னதான் நீ சொன்னாலும் ஸ்ரீனுவுக்கு நீ சொன்ன யோசனை தப்புதான். அரிய வாய்ப்பை தவற விட சொன்னது பெரிய தப்புதான். அதனாலதான் இப்ப ஸ்ரீனுவுக்கு நஷ்டமாயிடுச்சு. கோபால், நீ ஸ்ரீனுவுக்கு நஷ்டம் ஏற்படுத்தி கொடுத்திருக்க. உன்னோட ஆலோசனை தப்புன்னு நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். சரிங்க, நான் தப்பு தான் செஞ்சிட்டேன். இனிமேல இருந்து என்னோட ஆலோசனையை இன்னொருத்தர்கிட்ட திணிக்க மாட்டேன்.
இப்படி சொல்றான் கோபால். அதுக்கப்புறம் ஸ்ரீனு தன்னோட அனுபவத்தை கிராம மக்கள் கிட்ட பகிர்ந்துகிட்டான்.
கிராம மக்களே, நான் கோபாலோட ஆலோசனையை கேட்டு ஒரு அரிய வாய்ப்பை இழந்துட்டேன் தான். இது மாதிரி வாய்ப்புகள் மறுபடியும் வராது. இனிமே நான் என்னோட சொந்த சிந்தனையோட நல்லவர்களோட ஆலோசனையை கேட்டு முடிவுகள் எல்லாம் எடுப்பேன். நம்ம முடிவை நம்ம தான் எடுக்கணும். ஸ்ரீனு, இந்த அனுபவத்திலிருந்து நீ நல்லதொரு பாடத்தை கத்துக்கிட்ட.
ஆமா தலைவர் ஐயா, இந்த வாய்ப்பு நமக்கு நல்லதுன்னு தோணுச்சுன்னா நம்மளே போயிடணும். மத்தவங்கள பத்தி எல்லாம் நம்ம எதுவும் யோசிக்க கூடாது. ஸ்ரீனு, இனிமே நான் கூட உனக்கு இந்த மாதிரி தவறான ஆலோசனை எல்லாம் கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி நானும் உங்களை போலவே நல்லது கெட்டதெல்லாம் யோசிச்சு புதுசா வர்றவங்களையும் கொஞ்சம் நம்பலான் இருக்கேன். ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நஷ்டம் வரும்லாம் நம்ம நினைக்காம கொஞ்சம் யோசிச்சு எல்லா விஷயத்திலயும் முடிவெடுக்கணும். ஆமா, சில வாய்ப்புகள் ரொம்ப அரிதாதான் நமக்கு கிடைக்கும். இனிமே அந்த நிறுவனம் மறுபடியும் இலவசமா பயிற்சி கொடுக்காம கூட போகலாம். இது மூலமா உண்மையிலேயே நஷ்டப்பட்டது யாரு? நம்ம ஸ்ரீனு தானே. நான் தான் கத்துக்கிட்டேன் இல்லைங்கய்யா, மத்தவங்களுக்கெல்லாம் இந்த பயிற்சியை நானே கொடுக்கறேன்.
இப்படி சொன்னா ரமேஷ்.
ரொம்ப நல்லது ரமேஷ். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் நமக்கு நாமே உதவி பண்ணிக்கிட்டா அது நமக்கு தான் ரொம்ப நல்லது.
இப்படி ராஜையா சொல்லவும் ஊர் மக்கள் எல்லாரும் ஸ்ரீனுவையும் ரமேஷையும் ரொம்ப பாராட்டி பேசுனாங்க. கொஞ்ச நாட்கள்லயே ரமேஷ் அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் பயிற்சி கொடுத்தான். அதனால அந்த வருஷம் பயிர்கள் நல்லா விளைஞ்சுது.
ரமேஷ், இந்த உதவிய நான் என்னைக்குமே மறந்து போக மாட்டேன்டா. ஐயோ, இதுல என்னடா இருக்கு? நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிட்டு இருக்கோம், இவ்ளோ தானேடா. அது அப்படி இல்ல ரமேஷ், என்னால ஸ்ரீனுவும் நின்னுட்டான். ஆனா நீ இப்போ எங்க எல்லாருக்கும் உன்னோட கல்விய தானமா கொடுத்திருக்க. உன்னாலதான் இந்த வருஷம் எல்லாரோட வயல்லையும் நல்ல விளைச்சலும் வருமானமும் வந்திருக்கு. அதெல்லாம் ஒன்னும் பரவாயில்ல கோபால். நம்மெல்லாம் சேர்ந்து இன்னும் நல்லா வேலை செஞ்சு வரப்போற அடுத்த வருஷத்துலயும் இன்னும் அதிகமான வருமானத்தை எடுக்கலாம்.
இப்படி சொன்னா ரமேஷ். அன்னையிலிருந்து அவங்க எல்லாருமே இயற்கை முறையில விவசாயம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அரிய வாய்ப்புகளை சரியான நேரத்துல பயன்படுத்திக்க நம்ம விட்டுட்டோம்னா நம்ம நஷ்டமடையலாம். நல்ல ஆலோசனைகளை கேட்டு சொந்த சிந்தனையோட தான் நம்ம முடிவுகள் எடுக்கணும்.